இருக்காங்க. ஸோ அப்படி நடவு செஞ்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த நடவு செஞ்ச தக்காளிக்கு முதல்ல என்ன மாதிரியான மருந்துகள் வந்து கீழே வேர் வழியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா மழை பெஞ்ச உடனே வந்து நடவு செய்யறதுனால நிறைய வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து அதிகமாக தாக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அந்த வீடியோவில். நடவு செஞ்சு ஏழுலேருந்து பத்து நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரில் நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணக்கூடிய ஃபங்கல் வந்து அதிகமாக வரும், தண்டு அழுகல் வரும். ஸோ அதே மாதிரி தண்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி கருப்பு கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆகி அந்த தண்டு வந்து உடஞ்சி விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து அப்படியே அந்த வேரில் அழுகி அழுகி அப்படியே காய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த தோட்டத்தில் வந்து நம்ம பயிர் செஞ்சுருப்போம், அதில் தேவையில்லாமல் ஃபங்கஸ் எல்லாம் இருந்திருக்கும். மழை பெஞ்ச உடனே அந்த ஃபங்கஸும் வீரியமாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அந்த ஃபங்கஸு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி செடிகளில் ஒரு ஹோஸ்டிங் மெட்டீரியலாக யூஸ் பண்ணி அந்த ஃபங்கஸ் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம செடியில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உண்டாகும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கக்கூடியது கீழே வேர் வழியாக நம்ம கொடுக்குறது, அதாவது ரிடோமில் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டும், ப்ளூ காப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டும். ரிடோமில் கோல்டில் மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசோப் ரெண்டு ஃபங்கிசைடு வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ப்ளூ காப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் வழியாக கொடுக்குற போது நல்ல வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இல்லாமல் அந்த புது வேர்களை வந்து நல்லா உருவாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த செடி வந்து நல்லா ரெசிஸ்டண்ட்டாக எதிர்ப்பு சக்தியோட நல்ல ஒரு ஹியூமினிட்டியோட வளர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ரிடோமில் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு கீழே ட்ரன்ச்சிங் கொடுக்குற போது ஆஃப் கேஜி கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி காப்பர் ஆக்சிக்ளோரைடும் ஒரு ஆஃப் கேஜி கொடுக்கலாம். நீங்கள் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெஞ்சுரி வழியே கொடுத்துட்டீங்கனாக்கில் உங்களுக்கு அந்த ஒரு டென் டேஸ் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்து ஒரு மெத்தடு, கெமிக்கல் மெத்தட். திரும்ப ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு இது ஒரு காம்பினேஷன் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கே இன்னொரு காம்பினேஷன்லையும் கொடுக்கலாம். சரிங்களா? இன்னொரு காம்பினேஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்தது காம்பினேஷன் என்னன்னாக்கல ப்ளூ காப்பர் ப்ளஸ் வந்து கேஸ்கார்டு. கேஸ்கார்டுன்றது ஸ்வால் கம்பெனியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசஸ்ட்ரோபின் ப்ளஸ் இன்னொரு ஃபங்கிசைட்ஸ் வந்து மாதிரி இருக்குது. அதுவும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கலாம். தயோபனட் மித்தல் ப்ளஸ் வந்து அது கூட இன்செக்டிசைடுமே இருக்கும். அது அந்த தயமெத்தக்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்செக்டிசைடு இருக்கும். உங்களுக்கு பூச்சி சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி கீழே வந்து முட்டை இந்த மாதிரி இருந்தாலுமே கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இது ரெண்டுமே வந்து காம்பினேஷனாகவும் கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுற போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியோமைசின் ஆர் ஸ்ட்ரெப்டோமைசின் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து பாயிண்ட் டூ கிராம் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பர் லிட்டருக்கு காம்பினேஷனாக மிக்ஸ் பண்ணி மற்ற ஃபங்கிசைடோட சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுற போது இலைப்புள்ளி நோய் இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் எல்லாம் வராமல் நல்லா செடி க்ரோத்தாக நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கெமிக்கல் செக்டர். அதே ஆர்கானிக் செக்டரில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Trichoderma viride plus Bacillus அப்படி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கில் சூடோமோனாஸு ப்ளஸ் பேசில்லஸ் இந்த ரெண்டு காம்பினேஷனில் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்குற போது ஆல்ரெடி அந்த ஃபங்கலை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து டெ இந்த நம்மளுடைய சூடோமோனாஸ் பேசில்லஸ் எல்லாமே அதை அழிச்சிட்டு இதனுடைய பாப்புலேஷன் அதிகம் பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் அந்த வீரியம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக்காகவும் நீங்கள் ஒரு காம்பினேஷன் கொடுத்தீங்கனாலுமே நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு டென் டேஸு கழித்து இந்த கா காம்பினேஷனில் ஏதாச்சும் ஒன்று ஃபங்கிசைடு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா திடீர்னு இப்போ மழை வரும், உடனே வந்து அந்த செடி வந்து தண்டலுக்குள்ளோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் அட்வான்ஸாக கொடுத்துட்டீங்கனாக்கில் அந்த பிரச்சனையிலேருந்து சேஃபாக அந்த செடி வந்து வளர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது மாதிரி வந்து நீங்கள் காம்பினேஷனை யூஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.